கரூர்ல நடந்த இந்த மீளா துயர சம்பவத்துக்கு அப்புறம் விக்டிம்ஸோட தாவேகா தலைவரும் தாவேகா நண்பர்களும் அவங்களோட நின்றுட்டு இருக்கிற இந்த டைம்ல ஒரு டிஃபரெண்ட் டைப் ஆஃப் பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு அது பேர் தான் கடாவர் பாலிடிக்ஸ் நேற்றுக்கு நைட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பர்டிகுலர் போஸ்டர் தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படின்னு சொல்லி ஒட்டப்பட்டிருக்கு அதுல பாத்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்களை அரசு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் அஜெண்டாவோட அந்த போஸ்டர்ல எல்லா இடத்துலயும் பேஸ்ட் பண்ணிருக்காங்க இந்த போஸ்டருக்குள்ளால ஒரு சின்ன பாலிடிக்ஸ் இருக்கு அதுக்குள்ளால போய் இறங்கி விசாரிக்கிறப்ப அந்த தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படின்றது இருக்கு ஆனா அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் தலைவர் வந்து ஒரு அறிக்கையும் வெளியிடுறாரு இந்த போஸ்டருக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அதுக்கு முன்னாலே பாத்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய வீட்டை சுத்தி இந்த தமிழ்நாடு மாணவர் சங்கம் சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஆனா அதுல இருந்தவங்களும் திமுக காரங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க நம்மளுடைய வாரியர்ஸ் ஆனா இந்த ஒரு நிலைமையில இப்படி ஒரு போஸ்டர் தமிழ்நாடு ஃபுல்லா அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்துல குலைச்சல் தொகுதியில கூட ஒட்டணும்னு ஒரு நெட்வொர்க்கை வச்சு பண்ணது மாதிரி இருக்கு ஆக்சுவலா எக்ஸ்டென்சிவா தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு மாணவர் சங்கம் முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது இது ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவோட இன்னொருத்தரோட பேரை யூஸ் பண்ணி பண்ணிருக்காங்க இப்படி ஒரு கெடவர் பாலிடிக்ஸ் தேவையா ஏன் அவங்க கட்சி பேரையோ இல்ல அவங்களோட பேரையோ இல்ல ஒரு கான்டாக்ட் நம்பரையோ போட்டு ஏன் அவங்களால பண்ண முடியலை சோ இதுலதான் ஒரு இமோஷனலா நிறைய பேரை அட்டாக் பண்ணணும் இமோஷ்னலா மக்களுக்கு நடுவுல பிரச்சனையை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த போஸ்டர ஒட்டியிருக்காங்க இந்த மாணவர் சங்கத்தோட தலைவரை நாங்க कांटेक्ट பண்ணோம் அவர் இதுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்ல இது நீங்க ப்ளீஸ் வந்து உங்க தலை meeting சொல்லுங்க வெளி உலகத்துக்கு சொல்லுங்கன்னு சொன்ன அந்த ஆடியோ ரெக்கார்டிங் இந்த வீடியோல நான் அட்டாச் பண்றேன் சோ இவ்ளோ பெரிய ஒரு பேர்லத்துல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணனும்ன்றத இல்லாம அந்த மக்களோட நிக்கணும் அந்த விக்டிம்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையோட செயல்படுறது தான் ரியல் பாலிடிக்ஸ் இந்த இடத்துல ஒரு cadáver பாலிடிக்ஸ் பண்றதே டெஃபினட்டாக யாருமே விருப்பப்பட மாட்டாங்க அதை பண்ற எந்த கட்சியாக இருந்தாலும் அதை நான் கண்டிக்கிறேன் அது மட்டும் இல்லாம ஸோ இந்த மாதிரி ஒரு டஃப் டைமில் தளபதியோட தொண்டர்கள் நாங்க எல்லாருமே தளபதியோட தான் இருப்போம் அந்த பர்டிகுலர் விக்டிம்ஸோடையும் கண்டிப்பா இருப்போம் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் பெறும் வணக்கம் சார் அன்வர் பாஷா சார் குளச்சல் நகர தாவேக்கா சொல்லுங்க சார்

அந்த தமிழ்நாடு மாணவர் சங்கம்னு யாரு ஒட்டாங்கன்னு தெரில அந்த ஒட்டப்பட்ட நோட்டீஸ்க்கும் தமிழ்நாடு மாணவர் சங்கத்துக்கு எந்த ஒரு சம்பந்தமே இல்லை இல்லை சார் கிடையாது